இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, இது வந்து பெருசாக நானும் அவ்வளோவா நம்பினதில்லை. பட் நமக்குன்னு ஒரு விஷயம் நடக்கும் போது தான் எல்லாமே புரியுது. சொல்லுவாங்கள்ல, தலைவலியும் காய்ச்சலும் வந்து தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி, ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்கும் போது தான் நமக்கு அதோட ரியாலிட்டி என்ன அப்படின்றது நமக்கு தெரியுது. என்ன அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஓப்பனாக சொல்ல முடியாது. இந்த மாதிரி நான் ஒரு போன வீக்கில் வந்துட்டு ஒரு சில விஷயத்த போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு. அதை நான் போட்டிருந்ததை பார்த்துட்டு எல்லோரும் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது, ரொம்ப பார்க்கறதுக்கே வந்து நல்லா அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. மோஸ்ட் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அது வந்து இப்போ ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னும் போது அவ்வளோ ஒரு பெயினாக இருக்குது. இந்த மாதிரி விஷயம் வந்து அது நேச்சராக நடக்குதா என்னன்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. இது எதுக்கெல்லாம் நமக்கு பிடிச்சி நம்ம ஒன்று செய்கிறோம், அது கூட நம்மளால் ஒழுங்காக பண்ண முடியலையே, அதில் கூட இவ்வளோ இது இருக்கா அப்படின்றத யோசிக்க வேண்டியதாக இருக்குது. உங்கள் யாருக்காச்சும் இப்படிலாம் ஏதாவது நடந்திருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.